Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியின் மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் குறித்து ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட மேடையில் மூன்றாம் தர பேச்சாளர்கள் பேசக்கூடிய அந்த அளவுக்கான ஒரு விமர்சனத்தை முன்னாள் தலைவர் ஏன் பேசினார், ஏன் அந்த விமர்சனத்தை முன்வைத்தார் அப்படின்ற கேள்வி எழுது. எதற்காக இவ்வளோ கடுமையான ஒரு சொல்லை பயன்படுத்துறாரு, அறிக்கை விளக்கு எடுத்துகிட்டு போறாரு அப்படின்லாம் பேசுறதுக்கு என்ன காரணம் சார்?
அமைச்சர் அன்பில் மகேஷை ஒரு பேச்சாளர் கூட இன்னைக்கு தேதியில் பேசிட்டு போய் நம்ம சிக்கலை மாட்டினோமா, கேஸ் போடுவாங்களே, அசிங்கப்படுத்துவாங்களே அப்படின்னு யோசித்து பேசக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை, விளக்கு பிடிப்பது அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஏன் அப்படி பேசினான்றதுக்கு ஒரு விஷயம் இருக்குல்ல. அதாவது ஒரு கை தேர்ந்த அரசியல்வாதி ஒரு பிரச்சனையை திசை திருப்பணும், தப்பு கிடையாது. ஒரு பிரச்சனையை திசை திருப்ப வேண்டிய கட்டாயம் வந்தால் அதுக்கு ஒரு வேற ஒரு பிரச்சனையை சொல்லி அதை மடைமாற்றம் செய்யணும்.
இல்லை, எதுக்கு திசை திருப்பது? எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் முதலமைச்சராக அரியணையில் அமர வைப்போம் அப்படின்றது அவருடைய ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு அதிருப்தி, அதுக்காக திசை திருப்பல.
அதெல்லாம் அதிருப்தி இல்லை. அதாவது அதெல்லாம் பேசி முடிச்சிட்டார், அதுக்கு பதிலும் சொல்லிட்டார். நீங்கள் எடப்பாடி பற்றி போன வருஷம் என்ன பேசுனீங்க, இந்த வருஷம் இப்படி பேசுறீங்கன்னு கேட்டது கூட சொல்லிட்டார். நான் வந்து ஒரு கட்சியினுடைய தொண்டன், நான் வந்து தலைவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை நான் செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. ஆனால் கடமைன்ற வார்த்தையை பயன்படுத்தினெல்லாம் விளக்கம் கொடுத்தார். ஆனால் ஏன் அன்பில் மகேஷை வம்புக்கு இழுத்தார்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி, முக்கியமான பாயிண்ட். என்னன்னா, சில தினங்களுக்கு முன்பாக மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு வந்தார். இங்கே வந்து ஒரு ஆறு ஏழு ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டார். கட்சி விவகாரங்கள், அப்புறம் பொது நிகழ்ச்சிகள், தனியார் நிகழ்ச்சிகள் என்று எல்லா நிகழ்ச்சிகளிலும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பங்கேற்றார். இதில் முக்கியமான ஒரு விஷயம், அதாவது நாட்டு மக்களுக்கு தெரியாத ஒரு மீட்டிங் அவங்க நடத்துகிறாங்க. அது என்னன்னா, அவங்க கட்சிக்கான கூட்டம். அது சென்னை கிண்டியில் இருக்கிற ஐடிசி கிராண்ட் சோலா, ஏழு நட்சத்திர ஒரு விடுதி, செவன் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங் நடத்துகிறாங்க. அந்த பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங்கில் நிர்மலா சீதாராமன் தலைமை, நயினார் நாகேந்திரன் இருக்கார், அப்புறம் மாநில கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள், அப்புறம் மாவட்ட செயலாளர், சென்னை மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க. முக்கியமான நிர்வாகிகள். அவங்கக்கிட்ட கட்சி எப்படி அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்பது தொடர்பான ஒரு ஆலோசனை கூட்டம், அவ்வளவுதான். இந்த கூட்டத்திற்கு நிர்மலா சீதாராமன் பேசும்போது ஒரு ரெண்டு மூணு கருத்துக்களை கடுமையாக பதிவிடுகிறார். இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலையின் பெயரை சொல்லாமல் போட்டு அவர் நார் நாரா கீழ்ச்ச மாதிரி கிழிச்சு தொங்க போடுறார். என்னன்னா, தமிழ்நாடு பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் மிகப்பெரிய பெருமை கிடைத்திருக்கும். அந்த பெருமையை ஒரு தனிநபர் தனது ஈகோவால் வீணடித்து விட்டார், கட்சியை நாசம் செய்து விட்டார். அப்படி தனிநபர்கள், நீங்க கட்சிக்கு பொறுப்புக்கு வரீங்க, ஆனால் நீங்கள் தனிநபர் கிடையாது. கட்சிக்கு அந்த பொறுப்புக்கு வந்து விட்ட பிறகு கட்சி நலனை மட்டுமே நீங்கள் சிந்திக்கணும். கட்சி எப்படி வளர்ப்பது, கட்சி எப்படி வெற்றி பெற வைப்பது, இதை பற்றி சிந்திப்பது தான் அந்த பொறுப்புக்கு நீங்கள் கொடுக்கிற மரியாதை. ஆனால் இதற்கு முன்பு இருந்த ஒரு தனிநபர் தனது ஈகோவால் தமிழ்நாடு பாஜகவின் பெருமையை சிதைத்து விட்டார். தமிழ்நாடு பாஜகவுக்கு கிடைக்க வேண்டிய பெருமை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் பாஜகவுக்கு இந்த முறை தேர்தலில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு இடம் கிடைத்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒருவேளை திட்டமிட்டபடி அதிமுக பாஜக கூட்டணி இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் பத்து இடமோ பன்னெண்டு இடமோ பதினெட்டு இடமோ வெற்றி பெற்றிருக்கும். ஒரு நல்ல கூட்டணி. அந்த கூட்டணி இல்லாமல் செய்ததால் தான் நமக்கு தமிழ்நாட்டில் பாஜக வென்றெடுக்க முடியவில்லை. ஒருவேளை தமிழ்நாட்டில் அந்த கூட்டணி நல்லா அமைந்து மத்தியில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு இடம் கூடுதலாக கிடைத்திருக்கும். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பெருமையாக இருந்திருக்கும். மத்தியில் சிலர் அமைச்சராக இருந்திருப்பார்கள். பாஜக நிர்வாகிகள் அமைச்சராகிற வாய்ப்பை கெடுத்து விட்டது ஏன்? அதுதான் சிந்திக்கணும். இப்படி அண்ணாமலை பெயரை சொல்லாமல் அதிமுக பாஜக கூட்டணி உடைத்தவர் அண்ணாமலை, அதை செய்தது தவறு அப்படின்னு சொல்லி இவங்க விமர்சிக்கிறார்கள். இந்த விமர்சனம் அங்க இருப்பாங்கல்ல, கண்டிப்பாக ஐம்பது பேர்ல ஒரு ஆளாவது அண்ணாமலைக்கு ஸ்லீப்பர் செல்லாக இருப்பாங்க, போய் சொல்லிட்டார். இது ஒன்று, நிர்மலா சீதாராமன் தன்னை வந்து முதல்ல பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங்க்கு தன்னை கூப்பிடலன்ற கோபம், ரெண்டாவது அங்கே வந்து தன்னை வந்து மறைமுகமாக சாடியதன் காரணமாக ஒரு பெரிய கோபத்தில் இருக்கார். நிர்மலா சீதாராமன் தான் தன்னை பழி வாங்கினார் அப்படின்ற கோபம் வந்து அவருக்கு ரொம்ப உண்டு.
இது இந்த பொறுப்பு, மாநில பொறுப்புலேருந்து வெளியே போகிறதுக்கான விஷயத்துக்கா?
நிர்மலா சீதாராமன் ஒரு சபதம் போட்டதாக கட்சியில் சொல்கிறார்கள். எப்படின்னா, கோயம்புத்தூரில் இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு தொடர்பான ஒரு தொழிலதிபர்கள் வர்த்தகர்கள் பங்கேற்கிற கூட்டத்தில் அந்த அம்மா கலந்துக்கிட்டாங்க, ஞாபகம் இருக்கும். கோவை அன்னபூர்ணாவுடைய உரிமையாளர் இந்த பன் பட்டர் ஜாம் இந்த விவகாரத்தை சொன்னார். அதில் வந்து பிரச்சனை வந்த பிறகு அவர் பேசின பேச்சு வைரலாகி போச்சு. அதன் பிறகு அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்ட விஷயமும் வைரலாச்சு. இந்த விவகாரத்தில் அண்ணாமலை ஒரு சிலுமிஷம் செய்து விட்டார். அதாவது என்னென்னா, இந்த விவகாரத்தை கோவை அன்னபூர்ணா இந்த உரிமையாளர் பேசின விவகாரத்தை இவர் ஒரு தனியாக ட்விட்டு போட்டு டெலீட் பண்ணார். அது கட்சிக்கு தேவையில்லாத ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி டெலீட் பண்ணிட்டார். அதன் பிறகு இந்த வீடியோவை வைரல் பண்ணார். இவர் மன்னிப்பு கேட்ட விவகாரத்தையும் வைரல் பண்ணிட்டார். இதனால் வந்து அந்த அம்மா ஒரு முடிவு எடுத்ததாக சொல்வார்கள்.
இப்படி தன்னை ஒரு தொழிலதிபர் வந்து பேசினாரு, அதுக்கப்புறம் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டார். இந்த விவகாரத்தை வீடியோ எடுத்து வெளியே விட்டது அண்ணாமலை அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கோபம் இருக்குது. அதனால் இவர் தலைவர் பதவியில் இவர் இருக்கக்கூடாது அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சபதம் போட்டதாக சொல்வார்கள். எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது. நிர்மலா சீதாராமன் மட்டுமல்ல, இப்போ துணை ஜனாதிபதி ஆக போகிற சிபி ராதாகிருஷ்ணன், வானதி, எச் ராஜா, தமிழிசை எல்லாருமே போட்டாங்க. காரணம், இவர் வந்து யாரையும் மதிக்கிறது இல்லை. ஸோ இந்த நிலையில் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, நான் இல்லாத கூட்டத்தில், நான் பங்கேற்காத கூட்டத்தில் என்னை பங்கேற்கவில்லை, அது வேறு விஷயம், என்னை அழைக்கவும் இல்லை, என்னை பற்றி தவறாக பேசுகிற நிர்மலா சீதாராமன் தான் என்னுடைய மச்சான் வீட்டில் ஐடி ரைடு, இடி ரைடுலாம் செட் பண்ணி அடித்தாங்க அப்படின்னு சொல்றார். இப்போ இந்த இந்த மீட்டிங் அப்புறம் கோவப்படுறார். பிஎல் சந்தோஷ் கிட்ட புகார் சொல்றார், சுதாகர் ரெட்டி கிட்ட புகார் சொல்றார், அரவிந்த் மேனன் கிட்ட புகார் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, நான் அந்த கட்சியை வந்து எப்படி வளர்த்தேன்,
அது இப்போ அண்ணாமலை சொல்கிற குற்றச்சாட்டை பார்த்தா இடி ஐடியை வந்து பாஜக எப்படி கையாளுதுன்னு எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணுறத போக சொந்த கட்சிக்காரங்களே விமர்சனம்.
ஆமா தங்களுடைய கட்சி நிர்வாகிகளே பழி வாங்குவதற்கு ஏவி விட்டார்கள் அப்படின்னு குற்றம் சாட்டுறாரு. சொன்னதா சொல்கிறார்கள். அதான் விஷயம் என்னன்னா, அது இன்னொன்று சொல்றார், என் மச்சான் வீட்டில் ரைடு பண்ணி என்னை சிக்க வைக்க பார்த்தாங்க, எதுவும் சிக்கலை, அதனால என்னை வந்து ஒன்றும் பண்ண முடியல, இந்த அம்மா டார்கெட் பண்ணது என்னதான், என் மச்சான் இல்லை, இவங்க எல்லாம் செட் பண்ணி அடித்த ரைடில் ஒன்றுமே கிடைக்கலையே, எல்லாரும் என்ன பேசுனீங்க அப்படிலாம் சொல்றார். அதாவது நான் இந்த கட்சிக்கு எதுக்கு வந்தேன், மோடி என்ற தனிநபருக்காகத்தான் இந்த கட்சியில் நான் வந்து இணைந்தேன். ரெண்டாவது, அகில இந்திய அளவில் இரண்டாவது இடத்தில் இருக்கிற ஒரு அந்தஸ்து பெற்ற பதவியை தூக்கி எறிந்து விட்டு வந்தேன். முதலிடம் ஐஏஎஸ், இரண்டாவது இடம் ஐபிஎஸ். ஸோ இந்தியாவிலே எல்லாராலும் நேசிக்கப்படுகிற முதலிடம் ஐஏஎஸ், ஐபிஎஸ் என்ற அந்தஸ்தில் பணியாற்றிய என்னை இவங்க எவ்வளோ சிறுமைப்படுத்துகிறாங்க. வேற யாராவது வந்தாங்களா இந்த மாதிரி ஒரு பதவி விட்டு வந்து இந்த கட்சிக்காக நாயா பேயாக தமிழ்நாடு முழு சுற்றுப்பயணம் செய்து கட்சியை வந்து எந்த அளவுக்கு வளர்த்துருக்குறாங்க. ஆனால் என்னை வந்து கட்சியை வளர்த்தினானு, ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, கூட்டணி உடைச்சேன்னு பேசுகிறாங்க, என்ன நியாயம் அப்படின்லாம் பேசுகிறாங்க. அதாவது இது விட முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மத்திய அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு கூட இருப்பவர்கள்லாம் என்ன சிலுமிஷம் செய்கிறார்கள் அப்படின்னு புகார் எழுதி பிரதமரிடம் கொடுப்பேன். அதாவது நிர்மலா சீதாராமனை சுற்றி இருக்கிற சில நபர்கள் சில தவறுகள் செய்கிறார்கள், அந்த தவறுகள் எல்லாம் பட்டியலிட்டு கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறார். பிஎல் சந்தோஷ் என்ன சொல்றாருன்னா, பாருப்பா உனக்கு கட்சியில் டவுன்ஃபால் ஆயிடுச்சு, கொஞ்சம் பொறுமையாரு, உடனே போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி உன் பிரச்சனை தீர்க்கறதுக்கெல்லாம் யாரும் தயாராக இல்லை, இல்லை என்னை வந்து வேண்டுமென்றே நிர்மலா சீதாராமன் அவமானப்படுத்துகிறார். இப்போ வந்து என் கை வந்து பலம் குறைந்து விட்டது, அதற்காக நான் செஞ்ச தியாகம், நான் செய்த வேலைகள் எங்க போச்சு, இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கிறார்.
இப்போ அரசியல்வாதியா ஐபிஎஸ்ஆ யார் அப்படின்னு சவால் ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்காரு.
ஆமா, நிர்மலா சீதாராமனை பழி வாங்குவதற்கு அண்ணாமலை வந்து தயாராகி கொண்டிருக்கிறார். அவர் சுற்றி இருக்கிற நபர்கள்னா அவர் வந்து கே டி ராகவனை டார்கெட் பண்ணுவதாக கட்சியில சொல்றாங்க. கே டி ராகவன் தயாரா இருக்கார். ஏற்கனவே நீ பழி வாங்குறதுலாம் எனக்கு தெரியும், எனக்கு இன்னொரு முறை பழி வாங்கிறதுக்கு தில் இருந்தால் பழி வாங்கன்னு அவரும் சவால் விட்டுருவதாக சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனை எப்படி அணுகணும் இதுதான் சொல்றாங்க. நிர்மலா சீதாராமன் இன்னொரு விஷயம் சொல்றாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு கட்சி நிர்வாகி வந்து ஒரு கோரிக்கை மனு கொடுக்கிறார். அந்த கோரிக்கை மனுவை நிறைவேற்றுவதாக சொல்லி நிறைவேற்றுகிற தருவாயில் அண்ணாமலை அந்த மாவட்ட செயலாளர் வைத்து அந்த கோரிக்கை மனு கொடுத்த நபரை மிரட்டி இருக்கிறார் அப்படின்னு அந்த அம்மா பதிவு பண்றாங்க. அதாவது கட்சியுடைய ஒரு மத்திய அமைச்சர் வருகிறேன்,
இல்லை, எதற்காக மிரட்டுறாருங்க? கோரிக்கை மனு அவர்கிட்ட கொடுத்ததுக்கு ஏன் மிரட்டணும்?
அதாவது அந்த கோரிக்கை நிறைவேறினால் கிரெடிட் யாருக்கு போவோம், தனிநபருக்கு போயிடும். அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கோரிக்கை மாவட்ட தலைவர் மூலியமாக மாநில தலைவர்கிட்ட கொடுத்து மாநில தலைவர் தான் மத்திய அமைச்சர்கிட்ட கொடுக்கணும், நீ எப்படி வந்து அந்த அம்மா கிட்ட கொடுக்கலாம், இது வந்து தப்பு. எங்கிட்ட மனு கொடுத்ததற்காக மாவட்ட தலைவர் வைத்து மிரட்டுகிற அளவுக்கு இந்த கட்சி இருக்குதான்னு கேட்டாங்க. அதாவது அண்ணாமலை எந்த கிரெடிட் யாருக்கு போய் சேரக்கூடாது, அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் வளரவே கூடாதுன்னு நினைத்ததன் காரணமாகத்தான் கே டி ராகவனை பழிவாங்கினார். என்ன சொல்றாருன்னா, நான் வந்து மோடி என்ற தனி மனிதர் இந்த பதவியிலிருந்து வெளியே போனாலோ அல்லது இந்த மூன்றாவது முறை அவர் பிரதமரான பிறகு அவர் வயது காரணம் காட்டி வெளியேற்ற சதி செய்தாலோ நானும் வெளியேறிடுவேன் அப்படிங்கிறார். மோடிக்கு அப்படியான ஒரு சினாரியோவே இல்லையே. அவருக்கு சேலஞ்ச் பண்ண மோகன் பகவத் பேக் அடிச்சிட்டார். ஆனால் இவர் வந்து திரும்ப திரும்ப என்ன மிரட்டுகிறார் என்றால், நான் வெளியேறிடுவேன், தனி கட்சி தொடங்குவேன் அப்படிங்கிறார். ஆனால் பி எல் சந்தோஷோ அரவிந்த் மேனனோ சுதாகர் ரெட்டியோ என்ன சொல்லணும், இவர் இந்த மிரட்டுற வேலை வச்சுக்காதப்பா சொல்லணும்ல. ஆனால் நீ வந்து நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக நான் பிரதமரிடம் பட்டியல் கொடுப்பேன்னா போய் கொடுக்க தான் சொல்கிறாங்க அவங்களும். ஏம்பா நிர்மலா சீதாராமன் என்ன தப்பு பண்ணாங்கன்னா ஐபி மூலியமா மோடிக்கு தெரியாதா? இப்போ நீ உனக்கு ஏன் காலி ஆச்சுன்றது உனக்கும் தெரியும், கட்சிக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எல்லா பிரச்சனையும் மூடி மறைத்து விட்டு எனக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவி வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டு மிரட்டுறதும், இந்த பதவியில் நான் இருக்க மாட்டேன், பொதுக்குழு உறுப்பினர் பதவியில் எனக்கு எதுக்கு வச்சிருக்கீங்க, இதனால் எனக்கு என்ன பலன், கட்சிக்கு வந்து இவ்வளோ பெரிய நன்மை செய்து எனக்கு இவ்வளோ ஒரு சிறுமை அளிக்கிற பதவி கொடுத்து நீங்கள் அவமானப்படுத்துவது, அதுக்கப்புறம் நான் இல்லாத கூட்டத்தில் என்னை பற்றி தப்பு தப்பாக பேசுவது, மீட்டிங்லாம் என்னை கூப்பிடல ஓகே, ஆனால் நான் வந்து எடப்பாடிக்காக பிரச்சாரம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன்னு சொல்லிட்டேன். இன்னும் சொல்ல போனால் எடப்பாடியின் மகன்கிட்டே போய் என்னுடைய கருத்தை மன்னிப்பெல்லாம் நான் சொல்லிட்டேன்னு சொல்றது சொல்றார் வெளியே. இப்போ என்ன பிரச்சனைனா, கட்சியில் தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சட்டமன்ற தேர்தல் யார் தேர்தல் பொறுப்பாளர்? கண்டிப்பாக நிர்மலா சீதாராமன் தேர்தல் பொறுப்பாளராக இருந்தால் அண்ணாமலையினுடைய ஒரு ஆதரவாளர் கூட சீட்டு கிடைக்காது. இப்போ புரியுதா உங்களுக்கு எதுக்கு நிர்மலா சீதாராமன் மேலே பட்டியல் கொடுக்குறாருன்னு, புகார் பட்டியல் எதுக்கு வாசிக்க போறாருன்னு? தப்பி தவறி அந்த அம்மா பொறுப்பாளராக வந்து விட்டால் இவருடைய ஆதரவாளர் ஒருவருக்கும் சீட்டு கிடைக்காது.
இல்லை, இப்போ அண்ணாமலை கொடுக்கக்கூடிய அந்த புகார் பட்டியல்னால நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு பின்னடைவு இருக்குமா? அங்கே தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு நீங்கள் அரசியல் தலையீடு செய்யலான்றதுல?
இல்லை, என்ன புகார் தரப்போறாரு, அவர் சுற்றி இருக்கிறவங்க என்ன தவறு செய்தால் நமக்கு தெரியாது. அப்படி மிரட்டுறார். நான் வந்து கொடுக்குற பட்டியல் சாதாரண பட்டியலில் பெரிய பூகம்பம் ஏற்படும், அவங்கள மாதிரி வந்து நான் வந்து சாதாரண ஆள் இல்லை, நான் ஒரு ஐபிஎஸ், நான் கொடுக்குற பட்டியல் வேறு லெவலுன்றார். அப்போது ஒரு மத்திய நிதியமைச்சரையே மிரட்டுகிற அளவுக்கு துணிந்திருக்கிறார். அப்போது நீங்கள் மாநில அமைச்சர் அன்பில் மகேஷை போய் என்ன எப்படி டீல் பண்ணுவார்?
இல்லை, நிர்மலா சீதாராமனுக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய அந்த பனிப்போரில் அன்பில் மகேஷ் எங்கே வராருன்றது தான்.
என்னன்னா இந்த விவகாரம் கட்சியில பெரிய பேசு பொருளாக வெடிக்கிறது. அது Annamalai-ஐ nirmala sitharaman கடுமையாக விமர்சித்து விட்டார். அதாவது இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது, கட்சியை கேவலமாக கூட்டணி உடைத்தது மட்டுமல்ல, அவர் வந்து ஒரு லீடர் மெட்டீரியலே இல்லை. அந்த அம்மா சொன்ன முக்கியமான வாசகம் அது. அண்ணாமலை ஒரு தலைவருக்கான நபரே அல்ல. கட்சியில் வந்து யாராவது பேசுவாங்களே, மூன்றாம் தர நான்காம் தர பேச்சாளர் போல பேசி கொண்டிருக்கிறார். அவர் சில பெயர்களை குறிப்பிட்டிருக்கலாம், நமக்கு யாரும் சரியா சொல்லலாத. எனக்கு தெரிந்து தீப்பொறி ஆறுமுகம் லெவலுக்கு அவர் பேசுகிறார். உண்மையிலே நிர்மலா சீதாராமன் ஒருவேளை எப்படி யாராவது பெயரை சொல்லி குறிப்பிட்டாரான்னு எனக்கு தெரியாது, அதை நம்ம சோர்ஸில் சொல்லலை. அவர் கிட்டத்தட்ட என்ன குறிப்பிட்டார் என்றால், தீப்பொறி ஆறுமுகம் எப்படி பேசுவார் உங்களுக்கு தெரியும், திமுக மேடையில் அவர் எப்படி பேசுவார், அங்கிருந்து விலகின பிறகு அதிமுக சேர்ந்த பிறகு எப்படி பேசினார்ன்றது உலகத்துக்கே தெரியும். எவ்வளோ நாராசமாக நா கூசும் விதமாக தீப்பொறி ஆறுமுகம் பேசுவார். கிட்டத்தட்ட அண்ணாமலை தலைவருக்கான ஒரு பவர்ஃபுல் லீடரே கிடையாது, அதுக்கு பொருத்தமே கிடையாது. அவர் ஒரு பேச்சாளர், நாலாம் தர பேச்சாளர் என்று விமர்சித்திருந்தால் அது உண்மை கூட. காரணம், அன்பில் மகேஷை அப்படிதான் விமர்சிச்சிருக்கார். நீங்க பள்ளி கல்வித்துறையில் ஆயிரம் விஷயம் இருக்கு. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன், உண்மையிலே பாஜக நன்மை செய்தால் நம்ம பாஜகவை பாராட்டுறோம். பத்திரிகைகள்னா வந்து அதோட ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அப்படி தப்பா சொன்னாதான் நம்மளை திட்டுவாங்க, மக்கள் திட்டுவாங்க. பாஜக இப்படி செய்திருக்கிறது, அதை நீங்கள் வேண்டுமென்றே தப்பா சொல்றீங்கன்னு சொல்லி நம்மள தான் திட்டுவான். அப்போ யார் நல்லது செய்தாலும் பாராட்டணும். அதான் பத்திரிகைக்காரனுக்குடைய ஒரு கடமை, அதுதான் பத்திரிகைக்காரனுடைய கடமை ஒன்று. ரெண்டாவது, திமுக வந்து தவறே செய்தாலும் விமர்சிக்கணும். இப்போ அன்பில் மகேஷ் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, பல்வேறு கடமை தவறிய செயல்கள் இருக்கின்றன. உண்மையிலே கடந்த ஆட்சியில் நடந்த பள்ளி கல்வித்துறை விட இந்த முறை மோசமாக இருக்கிறது. பல்வேறு குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். மாணவர்களுக்கு சீருடை கொடுப்பதிலிருந்து, செப்பல் கொடுக்கறதிலிருந்து, பை கொடுக்கறதிலிருந்து பல்வேறு காலதாமதங்கள், பல்வேறு நெருக்கடிகள் இருக்கிறது. அதையெல்லாம் இந்த துறையை சரியாக கவனிக்கல. நீங்க துறை ரீதியாக அன்பில் மகேஷை விமர்சிக்கலாம். அவர் என்ன ஊழல் செய்தார், என்ன நிர்வாக சீர்கேடு, பள்ளி கல்வித்துறை எப்படி இருக்கிறது, எத்தனை பள்ளிகள் மூடப்பட்டன, பள்ளிகளில் தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் பயன்படுத்துகிற கழிவறை எப்படி இருக்கிறது, போய் வீடியோ எடுத்து வந்து காட்டலாம் அண்ணாமலை. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அவர் விளக்கு பிடிச்சிட்டு போறார் நீங்க சொல்றீங்கன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன வார்த்தை நூற்றுக்கு நூறு சத்தியமான வார்த்தை. ஒரு பேச்சாளர் மாதிரி தான் அண்ணாமலை இருக்கிறார். தலைவருக்கான தகுதிகளோ பொறுப்புகளோ அந்த அந்தஸ்துக்கு தன்னை வளர்த்து கொள்ளவில்லை. அவர் ஐபிஎஸ் பதவி தூக்கி போட்டு வந்திருக்கலாம். ஆனா நீங்க இந்த மாதிரி பேச வேண்டிய காரணம் என்ன? இந்த விவகாரம் வெளியே வெடித்து மீடியாவில் தெரிஞ்சதுன்னா நிர்மலா சீதாராமனே Annamalai-ஐ அவமானப்படுத்தி விட்டார், நார் நாராக கிழித்து விட்டார் என்ற விஷயம் வெளியே போனால் என்ன ஆகும்? அப்படியே வெளியே போனாலும் திமுக பிஜேபி அட்டாக் பண்ணும். பிஜேபி அட்டாக் பண்ணா பாஜக செய்த செயல்களை குறித்து பேச வேண்டும் என்று தான் அன்பில் மகேஷ் வம்புக்கு இழுக்கிறார். அப்போ ஒரு திமுக அமைச்சரை இந்த மாதிரி விளக்கு பிடிக்கிறார் என்றால் பதிலுக்கு திமுக தரப்பிலிருந்து என்ன மாதிரியான ஆர்குமெண்ட் வைப்பாங்க? பாஜக செய்த அதே பாலியல் விவகாரங்கள், அதை அட்டாக் பண்ணா இது மறைஞ்சிரும்னு தான் மடைமாற்றம் செய்வதற்குத்தான் அண்ணாமலை இந்த மாதிரி ஒரு சிறு பிள்ளைத்தனமான முன்னாள் மாநில தலைவராக இருக்கலாம், ஆனால் குறைந்த பட்சம் இந்த மாதிரி ஒரு அமைச்சரை இந்த வார்த்தையை சொல்லி பயன்படுத்துவது சரியா? அப்போ என்னன்னா திமுக யாரை அட்டாக் பண்ணோம்? கமலாலயத்தில் எல் முருகன் தலைவராக இருக்கும்போது நடந்தது, அதற்கு முன்பு நடந்ததெல்லாம் அட்டாக் பண்ணாங்கன்னா இவரது மறைஞ்சிரும். எத்தனை ஒரு வன்மம், எத்தனை ஒரு கொடூரமான சிந்தனை பாருங்க. உங்களை வந்து நிர்மலா சீதாராமன் சொன்னது என்னன்னா, உண்மையிலே அதில் யோசிக்க வேண்டிய விஷயம், அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி நின்று வெற்றி பெற்றிருந்தால் அண்ணாமலை மத்திய அமைச்சருங்க உண்டா இல்லையா? அப்போ நிர்மலா சீதாராமன் சொன்னது உங்களுக்கும் சேர்த்துதான். இவரே கோயம்புத்தூர்ல ஜெயித்திருந்தால் மத்திய அமைச்சராக இருப்பார், சும்மா விட்டுருப்பாரா? அப்போ இந்த கூட்டணி உடைத்ததால் தமிழ்நாட்டு பாஜகவுக்கும் கெடுதலாகி போச்சு. மத்தியில வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு சீட்டு வந்திருந்தா மரியாதை இருந்திருக்கும்னு நினைச்சு சொல்லியிருக்கலாம். ஆனால் நீங்க அதையெல்லாம் விட்டுட்டு நிர்மலா சீதாராமன் பழி வாங்குறாரு, என் மச்சான் வீட்டுக்கு ரெய்டு அடிக்க வச்சாங்க, அவங்க சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் வசூல் பண்றாங்க, நான் பட்டியல் போட போறேன், சும்மா இல்லைன்னு சொல்லி நீங்க வந்து கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் முன்னணி தலைவர்கிட்ட புகார் வாசிக்கிறீங்கன்னா நான் என்ன கேட்கிறேன், எந்த மத்திய அமைச்சர் தவறு செய்தாலும் மத்திய உளவுத்துறை மூலமாக மோடி கிட்ட அமித்ஷா கிட்ட ரிப்போர்ட் போகும். நீங்கள் கொடுக்குற புகார், இங்கே திமுக மேலே பெட்டி பெட்டியாக போய் புகார் கொடுத்தீங்க, என்னாச்சு? ட்ரங்க் பெட்டியில் வச்சு புகார் கொடுத்தீங்க, ஆள் உயர பெட்டியில் புகார் கொடுத்தீங்க, ஏதோ நடவடிக்கை பாய்ந்ததா? இந்த புகார் உண்மையாக இருந்திருந்தால் அது கண்டிப்பாக சிபிஐ காமிச்சிருப்பாங்க, இடி காமிச்சிருப்பாங்க, ஐடி காமிச்சிருப்பாங்க. ஏன் திமுக அமைச்சர்கள் மீது நடவடிக்கை இல்லை? அதுதான் என்னோட கேள்வி. ஒரு இதை சொன்னேன், இவருக்கு வந்து எப்படின்னா எதையுமே எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்ற ஒரு மனப்போக்கில் பேசுகிற நபர். ஒரு பத்திரிகையாளர்களை எப்படி டீல் பண்ணணும்னு கூட தெரியாது. இப்போ நம்ம ஒரு ஒரு தவறுனா நம்ம திருத்திப்போம். இவர்கிட்ட போய் தவறுன்னு சொல்லி பாருங்க, திருத்திப்பார் அவரு? திருத்திக்கவே மாட்டார். இவர் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டாருங்க. இப்போ நீங்கள் பிடிக்காத நபர் ஃபோன் செய்தால் இவர் எடுக்க மாட்டார். இவரை பற்றி யார்கிட்ட சொல்லுவோம்? நம்ம மீடியாலாம் பேசுவோம். இப்போ எதுக்கு பேசுகிறோம் மீடியாவில் இவர் அண்ணாமலை பற்றி? அண்ணாமலை இளைய சமுதாயத்துக்கு ஒரு தலைவராக வந்து விட்டார். அப்போ நீ எப்படி இருக்கணும்னு சொல்லி உங்களை வந்து நாங்கள் உங்களை செதுக்குறோம். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பத்திரிக்கையாரங்களாம் வந்து அங்கே பெட்டி வாங்குறாங்க, அறிவாலயத்தில் பெட்டி எடுத்து ஆதாரத்தோடு போடு, உனக்கு யார் வேணான்னா? நீங்கள் பாஜகவில் செய்கிற தவறுகளை நாங்கள் எப்படி சொல்கிறோமோ பத்திரிகையாளர் செய்கிற தவறுகளை போடுங்க, யார் வேண்டாம்னா. அதாவது உண்மையிலே மனப்பூர்வமாக விமர்சித்தால் அதை ஏற்கணும். அண்ணா வாங்க, என் மேல் தப்புன்னு தான் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன்னு சொன்னால் தான் ஒரு தலைவர். இப்போது பாஜகவில் எத்தனையோ நண்பர்கள் இருக்காங்க, நம்ம சொல்கிறோம் இந்த வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள் அண்ணா, அவங்களே சில இல்லை கரெக்டு சாரிங்கன்னு சொல்கிறாங்க, உண்மையை சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் என்னைக்காவது ஒரு பத்திரிகையாளர் சொன்னால் ஏற்றுக்கிறீங்களா? புதிய தலைமுறை நிருபர் முருகேசன் அவர் வந்து அந்த ரஃபேல் பில்லுக்கு கேட்கும்போது என்ன குதி குதிச்சிங்க, ப்ரெஸ் மீட்டாக நடத்துனீங்க, நீங்கள் என்ன மாதிரி சித்திரவதை பண்ணீங்க. அப்போது உங்களை வந்து கேள்வி கேட்டாலே உங்களுக்கு பிடிக்கல. யார் பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாலும் பிடிக்கல. ஒரு மத்திய நிதியமைச்சர் விமர்சிக்கிறார், கட்சி நலன் கருதி நீங்கள் உழையுங்கள், கட்சி நலன் கருதி நீங்கள் வந்து நிர்வாகிகளை மாவட்டத்தில் நடத்துங்க, கண்ட்ரோலில் வச்சுங்க, இதுதான் சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. கட்சி நல்லா நடத்துங்க, கண்ட்ரோலில் வச்சுங்க, நம்ம கூட்டணி வந்து வெற்றி பெற வேண்டும். இதை சொல்வதற்கு கூட வந்து ஒரு மத்திய நிதியமைச்சராக இருக்கிறதுக்கு உரிமை இல்லைன்னா உண்மையிலே அதே போல் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து பல்வேறு முரண்பாடுகள் எனக்கு இருக்குது, கருத்து வேறுபாடுகள் இருக்குது, அந்த அம்மாவோட செயல்பாடுல குற்றம் குறை கூட நானே பேட்டியாக கொடுத்துருக்கேன். ஆனால் ஒரு உள்கட்சி விவகாரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கூட்டணி விவகாரத்தில் எப்படி பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்கிற நிர்மலா சீதாராமனை உண்மையிலே வரவேற்கிறேன், பாராட்டுறேன். அதை கூட நீங்கள் வந்து உடனே வந்து என்ன தான் திட்டினாங்க, நான் பதிலுக்கு என்ன கவுண்டர் கொடுக்க போகிறேன்னு கிளம்புறீங்கன்னா உண்மையிலே அண்ணாமலை இன்னுமே திருந்தலை. நீங்கள் அன்பில் மகேஷை இவ்வளோ கேவலமாக விமர்சித்தாலும் திமுக அது வரைக்கும் கவுண்டர் கொடுத்த மாதிரி தெரில. ஒருவேளை கவுண்டர் கொடுக்க ஆரம்பித்தால் இவருடைய பிரச்சனை திசை திருப்புவதற்காக மட்டுமே செய்த செயல்.
நன்றிங்க சார்.
நன்றி.